Vanakamungo Friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. எல்லாத்துக்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லபடியாக சாமி கும்பிடுங்க, புளியேற்ற நல்லபடியாக வேண்டிக்கிங்க. போன வருஷம் பார்த்துட்டிங்க அப்படின்னா பாப்பா குட்டி வணக்கமுங்க என்னுடைய வயிற்றில் இருந்துச்சு. இந்த வருஷம் என்னம்மா, இந்த வருஷம் பாப்பா வந்து பிறந்தாச்சு. இங்கே பாருங்க சாமி, குட்டி பிள்ளையார். எல்லாரும் நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. ஏம்மா யார் அது? யாரும்மா அது? எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட்டி வணக்கமுங்க வந்திருக்கேன். வாழ்த்து சொல்லிடு சாமி. தங்கப்பிள்ளை, என்னம்மா இது? பாப்பா இப்போ தூங்கிட்டு இருந்தாங்க, இப்போ தான் முழிச்சிருக்காங்க. பாப்பா நாங்களாம் சாமி கும்பிட்டாச்சு. நீங்களும் நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. ம் என்ன பண்ணுது இது? என்ன பண்ணுது? யாருது? யாருது? பாப்பாவா இது? தங்கப்பிள்ளடி இது. சாமி பாப்பா, எல்லாரும் உன்னை கேட்குறாங்க, பேர் வைக்கலையா பேர் வைக்கலன்னு கேட்குறாங்க. எப்போ உனக்கு பேர் வச்சிடலாமா? பாப்பாவுக்கு எப்போ பேர் வைக்கலான்னு சொல்லுங்க. சீக்கிரமாக பேர் வைங்கக்கா, குட்டி வணக்கமுங்க சொல்லாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்னம்மா? பாப்பாவுக்கு நாங்கள் சீக்கிரமாக வந்து பேர் வச்சுருவோம். அது வரைக்கும் வந்து குட்டி வணக்கம் வந்து கூப்பிட்டுருக்கோம் இல்லையா ஏம்மா? சரி, எல்லோரும் நல்லபடியாக சாமி கும்பிடுங்க, பிள்ளையிட்ட நல்லபடியாக வேண்டிக்கங்க. நாங்களாம் சாமி கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் சாயங்காலம் கொழுக்கட்டைலாம் கிடைக்க போகுது. கொழுக்கட்டை வச்சு சாப்பிட போகிறோம். இந்த பேர் ஆய் சொல்லு, ஆய் சொல்லிடு சாமி. அப்பா என்ன பண்ணுது இது? ஐ சாமி, இங்கே பாரு, இங்கே பாருடா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. எல்லாம் நல்லா இருக்கீங்களா கேளு. என்ன பேசுது? என்ன பேசுறமா? என்ன பேசுற மக்கள்கிட்ட? என்ன பேசுது இது பாப்பா? என்னம்மா நல்லா இருக்கீங்களா கேளு. நல்லா இருக்கீங்களா? நான் தான் குட்டி வணக்கம்ங்கோ. சாப்பிட்டீங்களா கேளு. என்னம்மா என்னது இது? ஏய் ஏய். சரி ஓகே மக்களே, எல்லாம் சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்குங்க. வணக்கம் உங்கள் ஃபேமிலி சேனல் இருக்குது, அதுக்கும் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாரு பாரு. குட்டி வணக்கம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். குட்டி வணக்கம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம் உங்கள் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சொல்லுது? என்ன சொல்லுது இது? இங்கே இங்கே அங்கே பாரு, இங்கே பாரு மாமா, அட புத்தம் புது நாத்து, அதை ஆட்டி வைக்குது காத்து, அது அசையுது என்ன பார்த்து.
என்ன என்ன பண்ணுது? ஆ, சிரிச்சிரு, சிரிச்சு கட்டிரு, சிரிச்சு கட்டிரு, சிரிச்சு கட்டிரு. சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு.